வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். கடந்த ஒரு வாரத்தை பொறுத்தவரைக்கும் தங்கத்தோட விலை தாறுமாறாக சரிஞ்சிருக்கு. ஏற்றம் போக சரிவு மட்டுமே நம்மளுக்கு வந்து ஆல்மோஸ்ட் மூன்றாயிரம் ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகமாக இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி எட்டாக காணப்படுறது. இன்னைக்கு வந்து விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே நூற்றி எட்டாக காணப்பட்டாலும் இந்த வாரத்தில் நம்மளுக்கு ஒரு கிராமுக்கு மூன்று ரூபாய் வெள்ளியோட விலை சரிஞ்சு காணப்படுது. எட்டு கிராம் எட்நூத்தி அறுபத்தி நான்காக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எட்நூத்தி அறுபத்தி நான்கு ரூபாயாக காணப்பட்டாலும் இருபத்தி நான்கு ரூபாய் எட்டு கிராமுக்கும் ஒரு கிலோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாயிரம் சரிஞ்சு காணப்படுற வெள்ளியோட விலை வருகின்ற வாரத்தில் ரெண்டாயிரத்துலேருந்து ஆறாயிரம் வரைக்கும் அதிகபட்சமாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலையில் இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி பதிமூணாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது ஒன்பதாயிரத்து ஐநூத்தி பதிமூன்றாம். எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்தி நூத்தி நான்காக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எழுபத்தி ஆறாயிரத்து நூத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரத்தில் ஏற்றம் போக சரிவு மட்டுமே இந்த இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை சவரனுக்கு மூன்றாயிரம் காணப்படுற விலை வருகின்ற வாரத்தில் பார்த்தீங்கன்னா சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப ஐயாயிரம் ஐயாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்க விலையில அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூத்தி இருபதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எட்டாயிரத்து எழுநூத்தி இருபது ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து வரலாறு காணதளவுக்கு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி அறுபதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி அறுபதாக காணப்படுற வேலையில இதுவும் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு வாரத்தில் நம்மளுக்கு ஏற்றம் போக சரிவு மட்டுமே நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் அப்படிங்கிற விலையில காணப்படுற வேலையில இது மேற்கொண்டு வருகின்ற வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு ரூபாவாகவும் சரிவுன்னு பார்க்குறப்ப ஐயாயிரம் ஐயாயிரத்தி முந்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்க வேலை. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் பார்த்தீங்கன்னா சரிஞ்சு காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த நான்கு மாதங்கள்ல முதல் முறையாக நடக்குது. அதே வேளையில பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது கடந்த ஒரே வாரத்தில் நமக்கு தொண்ணூத்தி ரெண்டு டாலர் என்கிற அதிரடியான சரிவில் காணப்படுகிறது. நமக்கு இந்திய ரூபாய் மதிப்பில் டாலர் விலையானது எண்பத்தி ஐந்து ரூபாய் அறுபது பைசாவாக காணப்படுகிறது. இதனால் நமக்கு இந்த சரிவு என்பது எட்டாயிரம் ரூபாய் பக்கமாக வருகிறது. ஒரே வாரத்தில் இந்த சரிவானது மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவதற்கான வாய்ப்புகளை அதிகமாக உருவாக்கி இருக்கும் காரணத்தால் இதை சார்ந்த தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது தொடர்ச்சியாகவும் மிக கடுமையாகவும் சரிவதற்கான வாய்ப்புகளை அதிகமாக உருவாக்கி கொடுத்துள்ளது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது மேற்கொண்டு தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது. இதனால் ஒட்டுமொத்தமாக தங்கத்தின் விலையோடு சேர்த்து வெள்ளியின் விலையிலும் மிகப்பெரிய சரிவுகளை தொடர்ச்சியாக வருகின்ற வாரத்திலும் எதிர்பார்க்கலாம்.